ஒரு தடுமாற்றம் அப்படி இப்படி இருந்ததை யாருமே மறைக்கல. அவருடைய பேச்சுக்கள்லேயே சில நேரம் bjp சொல்லிதான் செய்யறேன்னார், சில நேரம் bjp பின்னாடி இல்லைன்னார். இப்ப கடைசியா கிடைச்ச தகவல், வருகிற 26ஆம் தேதி ஒரு விஜயை சந்தித்து அந்த கட்சியில் இணைய போகிறார்னு தகவல் வருது. அது தனிப்பட்ட செங்கோட்டையனுக்கு அது கரும்புள்ளியா இல்ல அது வெற்றி திலகமா அதெல்லாம் அப்புறம். விஜய்க்கு அது மிகப்பெரிய பலமா மாறும், நிச்சயமா மாறும்.
விஜய்க்கு பெரிய பலம்
ஏன்னா அரசியல் அவங்களுக்கு தெரியல, ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல, ஒரு அந்த ஸ்ட்ராட்டஜியை பண்ண தெரியல, ஒரு போலீஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொல்ற அந்த விமர்சனங்களுக்கு ஒரு எடுத்த உடனே ஒரு 50% அந்த ஒரு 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 சுமூக நிலை அங்க வந்துடும், ஒரு தைரியம் வரும்.
ஒரு கட்சி கட்டமைப்பு அனுபவம் உடையவர் செங்கோட்டையன்.
ஆமா, இல்ல இன்னைக்கு வரைக்கும் ஆதரவு தளம் வந்துருச்சுன்னு நம்ம எல்லாம் பேசுறோம். விஜய் இன்னைக்கு தேர்தல் நடந்தா 10ல இருந்து 15% வாங்குவாருன்னு நம்மளாம் ஏன் சொல்றோம்னா, அந்த பெர்செப்ஷன் நமக்கு வர்ற செய்திகள் களத்துல நம்ம பாக்குறதுன்னு. ஆனா கட்டமைப்பு இருக்குன்னு எல்லாம் விஜய் ஏமாத்துறாங்களே தவிர இன்னும் கிளைக்கழகங்கள்லாம் அவ்வளவுதான் அமைக்கப்படவே இல்லை, அல்லது அமைச்சதா அவரை கொஞ்சம் ஏமாத்துறாங்கன்னு வச்சுக்கோ, இல்லை டைமும் இல்லை. ஏன்னா அது விஜயனுடைய தவறும் இருக்கு. அவர் கடைசியா எம்பி எலெக்ஷன் அப்பவே கட்சியினுடைய கட்டமைப்பை அவர் பலப்படுத்த ஆரம்பிச்சிருந்துருக்கணும். அப்ப கொஞ்சம் அந்த ஷூட்டிங்ல அப்படி இதாயிட்டார். நம்ம நோக்கம் எம்பி எலெக்ஷன்ல நமக்கு 26 தான் சொல்லி கட்சியினுடைய கட்டமைப்புல கொஞ்சம் கவனம் செலுத்தாம விட்டார். ஏன்னா ஒரு வருஷம் முன்னாடி தொடங்கி இருக்க வேண்டிய வேலை இது. செங்கோட்டையன் போன்றவர்கள் அங்கே போனா நிச்சயமாக விஜய்க்கும் விஜயனுடைய கட்சிக்கும் அது பலமா அமையும்.